இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவருமே மற்றவர்களுடைய ஒரு சிறு சொல்லை கூட நம்மால் தாங்க முடிவதில்லை. அந்த அளவுக்கு நமக்குள் வேகமும் உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையிலும் தான் இன்று இருக்கின்றோம். இது யாரும் குறையாக சொல்வதற்கல்ல. இருந்தாலும் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எம்மிடம் சொன்னது என்று ஞானகுரு அவர்கள் சக்தி பெற்ற நிலையில் உன்னுடைய செயல்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், நான் உனக்கு கொடுக்கக்கூடிய போதனைகளை நீ எதன் வழி எல்லோருக்குள்ளும் அதை கொண்டு செலுத்த வேண்டும் என்பதை சில முக்கியமான, அதாவது செய்யக்கூடாதது என்று இருக்கும், செய்ய வேண்டியது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எதையை செய்யக்கூடாது என்பது அது மிகவும் முக்கியமானது. அதை பற்றி குரு இதிலே தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்கள். மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எம்மிடம் சொன்னது, நீ மனிதனான பின் முழு முதல் கடவுளாகின்றாய். நான் போதித்தபடி உனக்குள் அருஞானத்தை உருவாக்குகின்றாய். அனைவருக்குள்ளும் அருஞானத்தை உருக்கும் உருவாக்கும் உயர்ந்த பண்பை நீ பெறு. இந்த உலகம் உனக்கு சொந்தமல்ல, இந்த உடலான உலகமும் உனக்கு சொந்தமல்ல. அருஞான உணர்வுகளையே உனக்கு சொந்தமாக்கு. அந்த அருள் ஒளியின் உணர்வையே உனக்கு சொந்தமாக்க முற்படு. அனைவரும் அதை பெற வேண்டும் என்று நீ எண்ணினால் நீ அதை பெறுகின்றாய். ஆனால் நான் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டேன் என்று நீ அகம் கொண்டால் இந்த உணர்வின் விஷம் உனக்குள் புகுந்துவிடும், உன்னையே அதை அழித்துவிடும். அப்பொழுது நீ போவதெங்கே? இருளுக்குள் தான் நீ புக முடியுமே தவிர ஒளிக்குள் நீ வர முடியாது. ஆக இத்தனை விவரங்களையும் குருநாதர் சொன்ன பிற்பாடு நான் என்ன செய்வேன்? தவறு செய்யும் எண்ணம் எனக்கு வருமா? எப்படி வரும் என்று குருவும் பதில் சொல்லுகின்றார். அதாவது நான் தெரிந்து கொண்டேன், எல்லாவற்றையும் பெற்றுவிட்டேன், எனக்கு இது தெரியும், எனக்குத்தான் இது தெரியும் என்று அகம் கொண்டாலே அது உணர்வு நம்மை அழித்துவிடும் என்று சொல்லுகின்றார். மீண்டும் இருளுக்குள் தான் புக முடியும் என்று குரு சொல்லுகின்றார். அதே சமயத்தில் எனக்கு பல தொல்லைகளை செய்தாலும் நான் அதை பற்றி நினைப்பதே இல்லை. தொல்லை செய்தார்கள், தொல்லை செய்கிறார்கள் என்று நினைத்தால் தானே தொல்லை. குரு இந்த இடத்திலையும் நுட்பமாக சொல்லுகின்றார். இன்று நமக்கெல்லாம் மனதில் எத்தனையோ எண்ணங்கள் ஓடுகின்றது. என் மனைவி தொல்லை கொடுக்கின்றது, என் பிள்ளை தொல்லை கொடுக்கின்றான், என் வீட்டுக்காரர் தொல்லை கொடுக்கின்றார், என் தாய் தொல்லை கொடுக்கின்றது, என் மாமனார் தொல்லை கொடுக்கின்றார், நண்பன் தொல்லை கொடுக்கின்றான், பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை கொடுக்கின்றான், எதிர்த்த கடைக்காரன் தொல்லை செய்கிறான், சொந்தக்காரர்கள் தொல்லை செய்கிறார்கள், அவன் இப்படி இருக்கின்றான், இவன் இப்படி இருக்கிறான் என்று அடுத்தவர்கள் தொல்லை செய்யக்கூடிய உணர்வுகளை நாம் எல்லோருமே மனதில் அடிக்கடி நினைவு கொண்டு வருவோம். ஆனால் குரு இங்கே தெளிவாக சொல்லுகின்றார், எனக்கு பல பேர் தொல்லைகளை செய்தாலும் நான் அதை பற்றி நினைப்பதே இல்லை. தொல்லை செய்கிறார்கள் என்று நினைத்தால் தானே தொல்லை என்று சொல்லுகின்றார்.
காரணம், இன்று இருக்கக்கூடிய சாமியார்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தவறு செய்தே வாழ்கின்றார்கள். ஆண்டவனை கைக்குள் வைத்துக் கொள்வது, மக்களை ஏமாற்ற பழகுவது. ஏனென்றால் இது அவருடைய உணர்வு. அவர்கள் எங்கே போகின்றார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அந்த உணர்வை வைத்துக் கொண்டு எம்மை உற்று பார்க்கும் பொழுது மற்றவர்கள் என்னையும் தவறாகத்தான் எண்ணுவார்கள். இந்த சாமியார் மட்டும் என்ன உயர்த்தியா என்றுதான் எண்ணுவார்கள். அப்பொழுது என்னை அவர்கள் அந்த உணர்வோடு பார்க்கும் பொழுது நான் அவர்களை பற்றி குறையாக எண்ணுவதில்லை. அவர்களுக்கு தெளிவான உணர்வு வர வேண்டும் என்றுதான் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். நான் யாரையும் குற்றவாளியாக்குவதற்கு இல்லை என்று குரு இந்த இடத்தில் அதை தெளிவாக்குகின்றார். பல பேர் தவறு செய்கின்றார்கள் சாமியார் என்ற ரூபத்திலே. ஆக நானும் ஒரு சாமியாராக இருக்கின்றேன், இந்த சாமியாரும் அவ்வாறுதான் இருப்பார் என்று மற்றவர்கள் சொல்லப்பட போகும்போது நான் அதை எடுத்துக்கொள்வதில்லை, அவர்களை குற்றவாளியாக நினைப்பதில்லை. அவர்களுக்கு தெளிவான உணர்வு வர வேண்டும் என்றுதான் என்னுடைய பிரார்த்தனை என்று சொல்கின்றார். குற்றம் புரிந்த உணர்வு அங்கே இருக்கின்றது. குற்றத்தின் உணர்வு கொண்டு பார்க்கும் பொழுது அந்த உணர்வின் தன்மை இங்கே என்ன செய்கின்றது? ஆக அவர்கள் குற்றமாக என்னை பார்க்கின்றார்கள் என்று நான் எண்ணி எடுத்து எனக்குள்ளதை சேர்த்துக் கொண்டால் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக அவர்களை நான் குற்றவாளியாக எண்ணினால் நானும் குற்றவாளியாக மாறிவிடேன் என்று குரு இந்த இடத்தில் அதை தெளிவாக்குகின்றார். ஆகவே அந்த அருளை பெறுகின்றோம். எல்லோருக்கும் அருளை பெற வேண்டும் என்று எண்ணினால் அது நம்மை ஒளியாக மாற்றும். இல்லை, தவறு செய்தான், தவறு செய்கின்றான், குற்றவாளி என்ற உணர்வை எடுத்துக்கொண்டால் நான் எதை செய்தாலும் என்னை ஏமாற்றுகின்றான் ஏமாற்றுகின்றான் என்ற அந்த சொல்லுதான் வரும். ஆனால் அது அவன் குற்றம் அல்ல. அதற்காக வேண்டி தவறு செய்கிறான் என்ற நிலையில் என்னிடம் என்னிடம் இருக்கக்கூடிய சக்திகளை கடுமையான ஆயுதங்களை வைத்து வீழ்த்த எண்ணினால் அந்த உடலை வீழ்த்த முடியும். ஆனால் அந்த உணர்வின் தன்மை கடும் விஷத்தன்மையாக எனக்குள் வளர்ந்துவிடும். என்னால் வீழ்த்தக்கூடிய உணர்வை எடுத்துத்தான் வீழ்த்த முடியும். அந்த வீழ்த்தக்கூடிய உணர்வு என்னை முதலில் வீழ்த்துகின்றது. என்னிடம் சக்தி இருக்கிறது என்ற நிலையில் மற்றவர்கள் தவறாக பேசுவதை கேட்டு ரோசப்பட்டு ஆக்ரோசப்பட்டு அவர்களை உருட்டி மிரட்டினால், அதை செய்தால் என்னுடைய வளர்ச்சியே போய்விடும். காரணம், இந்த உடலில் நாம் எத்தனை நாள் இருக்கப் போகின்றோம்? அந்த புகழ் எத்தனை நாளைக்கு இருக்கும்? ஆக மற்றவர்களை வீழ்த்திடும் உணர்வு வரப்படும் பொழுது மற்றவர்கள் என்னை போற்றலாம். ஆகா, இவர் மிகப்பெரிய சாமியார், ரொம்ப சக்தி வாய்ந்தவர், எல்லோரும் அஞ்சி நடுங்கலாம், பயப்படலாம். ஆனால் இத்தகைய உணர்வின் தன்மை வந்தால் நான் எங்கே போவேன்? ஆகையினால் என்னை ஒருவர் போற்றுவதற்காக நான் வரவில்லை, மற்றவர்கள் என்னை போற்ற வேண்டும் என்பதற்காக நான் எதையும் செய்யவில்லை. உங்கள் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதித்து உங்கள் உணர்வுகளெல்லாம் ஒளியாக மாற வேண்டும் என்று அந்த அருள் ஒளியை பெறச் செய்வதுதான் என்னுடைய வேலை என்று குரு தெளிவாக்குகின்றார். அவர் நீங்களும் இதே உணர்வு கொண்டு மெய்ஞானிகளுடைய அருள் ஒளியை பெற வேண்டும் என்று எண்ணி எடுத்து வளர்த்து கொண்டால் இருளை அகற்றலாம், ஒளியாக மாற்றலாம். நாம் பார்க்கும் எல்லோரும் அந்த அருஞானத்தை பெற வேண்டும் என்ற இந்த பக்குவ நிலை கொண்டு நாம் செயல்பட வேண்டும். மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் குருநாதருக்கு சொன்னது போன்று நாம் அனைவருமே இந்த உலகம் நமக்கு சொந்தமல்ல, இந்த உடலான உலகமும் சொந்தமல்ல. அருள்ஞான உணர்வை சொந்தமாக்கு, அருள் ஒளியின் உணர்வை உனக்கு சொந்தமாக்கு. அனைவரும் அதை பெற வேண்டும் என்று எண்ணினால் நீ அதை பெறுகின்றாய் என்று எவ்வாறு சொன்னாரோ அதை போன்று நாம் பார்க்கும் அனைவரும் அருளொளி பெற நாம் வேண்டுவோம். அதையே நமது தவமாக்குவோம். குரு வழியில் செயல்படுவோம்.